Kumbakonam அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் கும்பகோணத்தில் இயங்கி வந்த தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் உதவி செயற்பொறியாளர் புதிய அலுவலகத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் தனது சொந்த முயற்சியில் திறந்து வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் கும்பகோணத்தில் ராஜன் தோட்டத்தில் இயங்கி வந்த மின் பகிர்மான கழகம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தை பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தனது சொந்த முயற்சியில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் உதவி செயற்பொறியாளர் இயக்குதலும் மற்றும் பராமரித்தலும் வடக்கு உபகோட்ட புதிய அலுவலகத்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், மாவட்ட அவைத் தலைவர் நசீர் முகமது, ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, பேரூராட்சி தலைவர் புனிதா மயில் வாகனன், பேரூராட்சி செயலாளர் சுந்தர் ஜெயபால், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் கோகா அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர் கூக்கூர் அம்பிகாபதி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் ஜி கே எம் ராஜா, சரவணன், மேற்பார்வை பொறியாளர் நளினி, செயற்பொறியாளர் வடக்கு கலையரசி, செயற்பொறியாளர் திருவேங்கடம், உதவி செயற்பொறியாளர்கள் வடக்கு இளஞ்செழியன், தெற்கு சங்கர், உதவி மின் பொறியாளர் விவேக், வட்டாட்சியர் பாக்யராஜ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கலந்து கொண்டு பேசுகையில், கும்பகோணம் ராஜன் தோட்டத்திலிருந்து பிரித்து புதிதாக தனியாக உதவி செயற்பொறியாளர் மின் அலுவலகம் திறக்கப்பட்டது. இதில் திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், பந்தநல்லூர், கோணலாம்பள்ளம், குறிச்சி உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பயனடைவார்கள். திருவிடைமருதூர் பகுதியில் இதுவரை இருபத்தி ஐந்து கேவி, அறுபத்தி மூன்று கேவி என இருநூறுக்கும் மேற்பட்ட மின் மாற்றிகள் திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பந்தநல்லூர் செப்பிய வரம்பல் பகுதியில் துணை மின் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மின்சார சம்பந்தமான எந்த குறைகளால் இருந்தாலும் அலுவலகத்தில் தெரிவிக்கலாம், உடனே அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.